அனைவருக்கும் வணக்கம். ஒற்றை தலைமையை நோக்கி நகர்கிறது அதிமுக. ஓப்பனா பேசின அதிமுகவினுடைய முக்கிய நிர்வாகி, இந்த ஒற்றை தலைமை ஓபிஎஸ் நோக்கி நகர்கிறதா அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். ஜூன் மாசம்னால எல்லா மனசுலையும் தோன்றது என்ன, ஸ்கூல் ஓப்பன் பண்ணிடுவாங்க, பிள்ளைங்கள்லாம் வந்து ஸ்கூலுக்கு போகும், அவங்களுக்கு தேவையானதை நம்ம செய்து கொடுக்க வேண்டிய நம்ம கடமை அப்படின்னு சொல்லிட்டு பெற்றோர்கள் எல்லாருமே வந்து அதற்கான ஆயத்த பணிகள்லாம் மேற்கொள்வாங்க. ஆனால் இப்போ வரப்போகிற ஜூன் மாதம் வந்து மிகப்பெரிய அளவில் இந்தியாவே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லலாம். நாட்டோட பிரதமரை தீர்மானிக்கக்கூடிய மாதமாக அது அமையுது. அதிமுகவினுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு மாதமாகவும் அமையுது. எடப்பாடி பழனிசாமி அரசியலில் இருப்பாரா அப்படிங்கிறதும் மிகப்பெரிய சந்தேகமாக இருக்குது. திமுகவினுடைய அமைச்சர் ஒருவர் செங்கோட்டையன் தலைமையில் அதிமுக உருவானாலும் உருவாகும், இது பிஜேபி தான் வந்து அதிமுகவை பிளவுபடுத்துறது, நாங்கள்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போகிற போக்கில் ஒரு பிரஸ் மீட்டை சொல்லிட்டு போயிட்டார். இதற்காக செங்கோட்டையன் வந்து ஒரு இன்னைக்கு தன்னிலை விளக்கம் மாதிரி ஒன்று கொடுத்துருக்கிறார். நான் வந்து அதிமுகவுக்கு வந்து எப்போதுமே விசுவாசமாக இருந்தவன். அதிமுக எப்போதெல்லாம் இது பலவீனம் அடையுதோ அந்த பலவீனம் அடைகிற டயத்தில் நான் வந்து தோள் கொடுத்து அதிமுக வந்து நிப்பாட்டியிருக்கேன். நான் வந்து அம்மா வழியில் வந்து அரசியல் செய்தவன். எழுபத்தி ரெண்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பி கட்சி ஆரம்பிக்கும் போது கூட நான் அவர் கூட பயணித்திருக்கேன். தொண்டர்கள் தான் வந்து கட்சியினுடைய முதுகெலும்பு, ஆணிவேர். அவங்களுக்கு தோளோடு தோள் கொடுக்க நான் தயாராக இருக்கேன் அப்படின்னையும் பிரஸ் மீட்ல சொல்றாரு. இங்கே அரசியலில் வந்து ஒற்றை தலைமையை நோக்கி நகர்கிறதுக்கான வாய்ப்பை வந்து செங்கோட்டையன் உருவாக்கிட்டாரு. அதனால தான் ஓப்பனாக பேசுறாரு. எடப்பாடி பழனிசாமியை நேரடியாக வந்து எதுக்கலை, ஆனால் அவருக்கான ஒரு பதிலை வந்து மறைமுகமாக அந்த பிரஸ் மீட்டில் செங்கோட்டையன் வந்து சொல்றார். அம்மாவினுடைய அரசியல் வாரிசாக இருக்கக்கூடியவர் ஐயா ஓபிஎஸ். இன்னைக்கு தொண்டர்களுக்கு ஒரு தலைவனாக இருக்கக்கூடியவரும் ஐயா ஓபிஎஸ். இன்னைக்கு தொண்டர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்களை வந்து பின்தொடர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ செங்கோட்டையன் என்ன சொல்றாரு, இந்த கட்சிக்கு ஆணி வேறே வந்து தொண்டர்கள் தான், என்னுடைய நேர்மையான வழியில நான் பயணிக்கிறேன், தொண்டர்களுக்கு முதுகெலும்பா செயல்படுகிறேன்னு சொல்றாரு இல்லையா. அவர் வேற யாரையும் சொல்லல, ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு முழுதா ஆதரவை தெரிவித்திருக்காருன்னு தான் நம்ம இதை பார்க்க முடிகிறது. முழுமையாக தொண்டர்களுக்கு தான் என்னுடைய ஆதரவு அப்படின்னு சொல்லும்போது இங்கே தொண்டர்கள் வந்து யார் பக்கம் இருக்கிறாங்கன்னு நம்ம பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிறவர் வந்து அரசியலில் எவ்வளவு துரோகம் செய்திருக்காருன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரியும். எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நடந்த எல்லா தேர்தல்களுமே படுதோல்வியை தான் சந்திச்சிருக்கு. ஒரு தொண்டன் எப்போதுமே வந்து மாறி மாறி ஆட்சி செஞ்ச ஒரு கட்சி வந்து தொடர் தோல்வியை ஏற்றுக்க மாட்டான். ஒரு ஒருத்தருடைய தலைமையில வந்து ஒரு தோல்வி ரெண்டு தோல்வியை ஏற்றுக்குவான். தொடர் தோல்வியை வந்து ஏற்றுக்கிடுவாங்களா? ஏற்றுக்க மாட்டான். ஏன்னா ஒரு ஆளுமை மிக்க ஒரு தலைமையை இருந்து மாறி மாறி வந்து தமிழகத்தை ஆண்ட அந்த கட்சி இன்னைக்கு ஒரு துரோக சிந்தனையோடு இருக்கிற ஒருவர்கிட்ட மாட்டிட்டு இந்த கட்சி வந்து சீரழியுது, இந்த தொடர் தோல்வியில சந்திக்குது. இவர் இந்த தலைமை நமக்கு தேவையில்லை அப்படிங்கிறது தொண்டர்கள் உணர்றாங்க. இன்னைக்கு தான் எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள், நிர்வாகிகள் எல்லாருமே உணர ஆரம்பிச்சுட்டாங்க. அதனாலதான் செங்கோட்டையன் வந்து இந்த மாதிரியான பிரஸ் மீட் எல்லாம் வச்சு சொல்லிட்டு இருக்காரு. இப்போ செங்கோட்டையனுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமியை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகக்கூடிய சூழ்நிலையில தான் அவர் வந்து இருக்கிறாரு. அதற்கான பதிலை தான் அந்த பிரஸ் மீட்லையும் வந்து சொல்றாரு. இப்போ திமுகவில் இருக்கிறவங்க பூரா பார்த்தீங்கன்னா அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள் தான் அங்கே போய் இருக்கிறாங்க. அங்கே இருக்கிற ஒருவருக்கு தான் திடீர்னு வந்து ஒரு நம்ம இருந்த கட்சியாச்சே, பழைய கட்சியாச்சே, இப்படிலாம் வந்து பால்படுது, ஒருத்தருடைய கையில் சிக்கிக்கிட்டு சின்ன பின்னமாக போகுது, அம்மா கட்டி காத்த இந்த கட்சி எம்ஜிஆர் உருவாக்கிய சட்ட விதிகள்லாம் ஒருத்தர் சுயநலத்துக்காக சுக்குநூறு ஆக்குறாரு, இதை ஒரு பெரிய கட்சி வந்து பிளவுபடுத்துது அப்படின்னு சொல்லிட்டு ஆதங்கப்பட்டு பேசினாரோ என்னமோ தெரியல. ஆனால் இது வந்து எட செங்கோட்டையனுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அப்போ நம்ம தொண்டர்கள் பக்கம் போகணும், தொண்டர்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும், அதிமுகவுக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கணும், இன்னும் பல ஆண்டுகள் வந்து தமிழகத்தில் ஆட்சி செய்யணும். அதனால நாம் முழுக்க முழுக்க எப்போதுமே அதிமுகவுக்கும் அதிமுக தொண்டர்களுக்கும் நாம் முழு ஈடுபாடோடு அவங்களுக்கு வந்து உறுதுணையாக இருக்கணுங்கிறத செங்கோட்டையன் வந்து அந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஓரங்கட்டி விட்டு ஒரு அதிமுக ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய தலைமையில் நம்ம உருவாக்கணும் அப்படிங்கிறத அவர் வந்து மறைமுகமாக வந்து சொல்லியிருக்காரு. அதற்கான வேலைகளும் நடைபெற்று வருவதாகவும் ஒரு தகவல் வருகிறது. எது எப்படி இருந்தாலும் சரிதான், அம்மாவினுடைய அரசியல் வாரிசு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு அம்மாவினுடைய ஆட்சியை அமைப்பாருங்கிறது நமக்கு கண்கூடா இப்பவுமே தெரியுது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியினுடைய நிர்வாகிகள் எல்லாருமே எடப்பாடி பழனிசாமி பக்கம் அந்த சூழ்நிலையில் நாங்கள் இருந்தோம். ஆனால் இன்னைக்கு அவரோட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. தோல்வியை சந்திச்சுக்கிட்டு நாங்கள் எங்களால் இருக்க முடியாது அப்படிங்கிறத அவங்களும் உணர்ந்துட்டாங்க. அதனால தான் ஐயா ஓபிஎஸ் அவர்களை சந்தித்து கூடிய விரைவில் பேச்சுவார்த்தை நடத்துவாங்க அப்படிங்கிறதும் தெரிகிறது. நன்றி, வணக்கம்.